இந்த அனிமல்ஸ் நம்ம நேர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அப்புறம் இருந்து தப்பிச்சோம் என்ன பாட்டு சத்தம் கேக்குது எங்க இருந்து கேக்குது ஏன் மட்டுந்தான் டான்ஸ் ஆடு தெரியுமா இப்ப நான் என்னது இவ்வளவு நேரம் இங்க ஆடிட்டு இருந்த கொரீலா காணும் ஒரு வழியா போச்சே அது போதும்

ஒரு வேலையா எல்லாத்தையும் திருத்திட்டோம் இந்த எக்ஸாமுக்கு நல்லா படிச்சு ஃபுல் மார்க் வாங்கலாம் அண்ணே கொஞ்சம் சத்தம் கம்மியா வைக்கறியா எனக்கு எக்ஸாமுக்கு டிஸ்டர்ப ஆகுது ஆமா என்ன நீ எக்ஸாமுக்கு படிக்காம கேம் விளையாடிட்டு இருக்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தனா எக்ஸாம்ல முட்டு மார்க் வாங்கி மிஸ் ஒன்னு வெளிய நீல் தான் போட வைப்பாங்க ஏய் என்ன பாட்டி மாதிரி பேசுற என்ன கம்னு கேம் விளையாட விடு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆன்லைன்ல வந்திருக்காங்க ஆ சுடு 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 ஆ அப்படிதா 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 ஏண்டா பிரபு எக்ஸாம் குனுக்கு படிக்கிறதுக்கு இல்லையா கேம் விளையாடிட்டு இருக்க அம்மா நாளைக்கு எக்ஸாம் கிடையாதுமா நாளை மறுநாள் தான் எக்ஸாம் நாளை கழிச்சு தானே எக்ஸாம் அதுக்காக படிச்சா என்ன அம்மா அதெல்லாம் நான் நைட் படிச்சுருவேமா அண்ணா நீ எங்க நைட் படிக்கிற நீ தான் நல்ல நைட் கொரட்ட விட்டு தூங்குறியே ஆமா நல்லா பாத்த நான் தூங்குனத இங்க பாரு எக்ஸாம் அன்னைக்கு படிச்சா நீ ஃபெயில் தான் ஆயிடுவ மோனிகா மாதிரி எக்ஸாம் வரதுக்கு முன்னாடியே படிக்கணும் அப்பதான் நீ பாஸ் ஆவ போய் படிக்கிறேன் அண்ணா என்ன படிச்சிட்டு இருக்கியா எனக்கு தூக்கம் வருது நான் தூங்க போறேன் தூக்கம் வந்தா தூங்கு அதே என்கிட்ட சொல்ற என்ன சொல்றது நான் போய் எனக்கும் தூக்கம் வருது என்ன பண்றது சரி காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் வச்சுட்டு இப்ப தூங்கலாம் அதுக்குள்ள அஞ்சு மணி ஆயிடுச்சா என்ன பண்றது ஒரு பத்து நிமிஷம் தூங்கிட்டு அப்புறம் இருந்துக்கலாம் மணி எட்டாச்சு ஸ்கூலுக்கு போகலயா நீ என்னது எட்டு மணி ஆயிடுச்சா ஐயோ ஸ்கூலுக்கு வேற கிளம்பவே இல்லையே இப்ப என்ன பண்றது ஆ பேசாம இன்னைக்கு ஸ்கூலு லீவ் போட்டிருணும் ஆ என்ன யோசனை பண்ணி உட்காந்துருக்கேன் சேர்ந்து கிளம்பு அம்மா இன்னைக்கு எக்ஸாம் இல்லைம்மா நாளைக்கு தான் எக்ஸாமு அண்ணா உனக்கு இனிக்கு தானே எக்ஸாம் அம்மா நான் போய் யாருன்னு பார்க்குறேம்மா பாசல்ல இல்லைவா

ஆமா பிரபு சீக்கிரம் கிளம்புறேன் லேட் ஆகுதுல்ல போய் கிளம்புறேன் ஏய் சல்லாம் பெரிய ஆளு என்ன கூப்பிட வாங்கிட்டேன் இரு போறவையில உன் சாக்கடியில பிடிச்சு தள்ள